Hi viewers, welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனலில் இப்போ aptitude and mental ability எல்லாத்தையுமே டாபிக் வைஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் சிம்பிளிஃபிகேஷன்ஸில் போர்ட் மாஸ் ரூல் எப்படி அப்ளை பண்ணுறது, அதுலேருந்து ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம அதை கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ நேராக கொஷின் போய்க்கலாம். கொஷின் நல்லா பாருங்கள். Simplify x square minus twenty-five divided by x plus three divider x plus five whole square divided by x square minus nine. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம எதுவும் ஒரி பண்ண வேணாம். ஸோ முதல்ல நம்ம கொடுத்துருக்க ப்ராப்ளம் என்ன ஃபார்மேட்டில் இருக்குங்கிறத தான் நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணணும். இது நல்லா பாருங்க. It is in the form of x square. இங்கே டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது என்னது நமக்கு தெரியும். It is equal to five square. Twenty five என்ன? Five square. So இப்போ it is in the form of a square minus b square. அதே மாதிரி தான் இங்கே கீழேயும் இந்த செகண்ட் டேர்மில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன். இந்த நைன்ங்கிறது என்ன? Three square. நைன்ங்கிறது three square. So a square minus b square formula என்ன? A square minus b square equal to a plus b into a minus b. A plus b into a minus b. A plus b into a minus b. So இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் இப்போ இதை எழுத போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி எழுதினா என்ன ஆகும்னா, எழுதணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாருங்க, இதுவே ஏற்கனவே ஒரு டிவைடரில் தான் இருக்குது, இன்னொரு டிவைடர் இருக்குது, அதுக்கும் கீழே இன்னொரு. இந்த மாதிரி வகுத்தலின் கீழ் வகுத்தல் வந்தால் அதை வந்து செகண்ட் டேர்மை தலைகீழாக எழுதி மல்டிப்ளை பண்ணுனா கரெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல என்ன பண்ணுறோன்னா, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா என்ன? A plus b into a minus b. So இதை பிரித்து எழுதலாம். அதே மாதிரி a plus b the whole square எப்படி எழுதலாம் நம்ம? A plus b into a plus b, a plus b into a plus பின்னு எழுதலாம். ஸோ அதோட சிம்பிளிஃபிகேஷன் நமக்கு தெரியும். A plus b the whole square equal to a square plus b square plus two A B. அதே மாதிரி a plus a minus b whole ஸ்கொயர்னா a square minus two A B plus b square. So இந்த டேர்மில் மேலே கொடுத்துருக்க ஈக்குவேஷனை எழுதலாம். இப்போது நல்லா பாருங்க, இங்கே நான் என்ன எழுதியிருக்கேங்கிறத.
So a x square minus twenty ஃபைவ்ங்கிற எப்படி இருக்கும் பாருங்க, A plus B into A minus பின்னு எழுதியிருக்கோம். அதான் x minus five into x plus five. அதே மாதிரி x plus five the whole square எப்படி எழுதியிருக்கோம், x plus five into x plus five. இங்கே டினாமினேட்டரில் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ தான் இருக்குது. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன்ங்கிறத தான் x minus three into x plus த்ரீன்னு எழுதியிருக்கிறோம். ஸோ இப்போது இந்த வகுத்தலின் கீழ் வகுத்தல் வர்றதால செகண்ட் டேர்ம் இருக்கு பாருங்க, இந்த டேர்மை நம்ம என்ன பண்ணுறோம்னா தலைகீழாக எழுதி மல்டிப்ளை பண்ணணும் இப்போ அடுத்த ஸ்டெப்பில். ஸோ தலைகீழாக எழுதியிருக்கோமான்னு பாருங்க. இங்கே இங்கே டினாமினேட்டரில் இருக்கிறது இங்கே நியூமரேட்டருக்கு வந்திருக்கும். டினாமினேட்டரில் இருக்கிறது அடுத்த ஸ்டெப்பில் நியூமரேட்டருக்கு வந்திருக்கும். நியூமரேட்டரில் இருக்கிறது டினாமினேட்டருக்கு போயிருக்கும். சைன் சேஞ்ச் ஆயிருக்கும் டிவைட்லேருந்து மல்டிப்ளிகேஷனுக்கு. இப்போது நல்லா பாருங்க, ரெண்டு சைடு மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இருக்குது. அது ரெண்டையுமே கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்க்கும் இந்த சைடு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் இருக்குது நமக்கு. அதில் ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஃபைவை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மீதி இருக்கிற டேர்ம் அப்படியே எழுத வேண்டியதான். அதுதான் answer. X minus five into x minus three divided by x plus five. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் இது கூட மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா option B. So option B தான் சரியான ஆன்சர். நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்க வேண்டியது, இந்த ஃபார்மெட்டில் ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். A square minus B square equal to A plus B into A minus B ஃபார்மெட்டில் எழுதணும். அதே மாதிரி A plus B the whole ஸ்கொயரை A plus B into A plus பின்னு எழுதலாம். Or A square plus two A B plus B ஸ்கொயர்னு எழுதலாம். பட் நமக்கு இங்கே கொடுத்துருக்க ப்ராப்ளமில் A plus B into A plus பின்னு எழுதினாலே போதும். அதே மாதிரி ஒரு வகுத்தலின் கீழ் இன்னொரு வகுத்தல் வரும்போது அது தலை செகண்ட் டேர்மில் இருக்கிறத அதை தலைகீழாக்கி பெருக்கல் பண்ணினீங்கனாலே போதும், மல்டிப்ளை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். இப்போ find the value of cube root of square root of zero point zero one five six two five. So நல்லா பாருங்க, இதில் உள்ள இருக்கிறது இது ஸ்கொயர் ரூட். இந்த ஸ்கொயர் ரூட்டோட ஆன்சருக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், கியூப் ரூட் எடுக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்துடலாம். So square root of zero point zero one five six two five. So இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero point one two five. இந்த மாதிரி ஸ்கொயரிங்கில் ஃபைவ் டேர்ம்ஸ்க்கு சிம்பிள் மெத்தட் இருக்குது. ஃபைவ் ஸ்கொயர் என்ன, twenty five. Five square twenty five.
அதே போல் ஃபிஃப்டீன் என்ன வரும்? Fifteen equal to two twenty five. Fifteen equal to two twenty five. இந்த ஃபைவ் டேர்ம்ஸில் என்ன வேல்யூ வேணாலும் இருக்கட்டும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, கவலையே படாதீங்க. இந்த ஃபைவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படியே எழுதிருங்க. இந்த நெக்ஸ்ட் டேர்ம் இருக்கு பாருங்க, அதை இதோட நெக்ஸ்ட் டேர்மால மல்டிப்ளை பண்ணி எழுதுங்க. ஒன் இன்ட்டு டூ, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க டுவெண்ட்டி ஃபைவ். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு என்ன? டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் தான். இப்போ எல்லாமே சொல்றதெல்லாம் square terms. So twenty five square equal to இந்த ஃபைவ் ஸ்கொயருக்கு அப்படியே எழுதிருங்க டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ டூ இருக்குது, டூவோட நெக்ஸ்ட் டேர்ம் என்ன? Three. So two into three six twenty five. So இந்த மாதிரி எழுதிட்டே போனீங்கன்னா அடுத்தது என்ன எழுதலாம் உங்களுக்கு? தேர்ட்டி ஃபைவ் எழுதுங்க, ஃபார்ட்டி ஃபைவ். இப்போ அதே மாதிரி இங்கே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம டெசிமலை கன்சிடர் பண்ண வேணாம், அப்படியே வச்சுப்போம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர்னா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படியே தான் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் அப்படியே தான் வரும், அதனால் அப்படியே வச்சுக்கோங்க அதை. அடுத்தது பாருங்க டுவெல் இருக்குது, டுவெல்லோட நெக்ஸ்ட் நம்பர் என்ன? Thirteen. So twelve into thirteen என்ன? That is equal to this one fifty six. That is equal to this one fifty six. So one twenty five square equal to one fifteen thousand six twenty five வரும். பட் நான் நமக்கு இங்கே இருக்கிறது எல்லாமே டெசிமல்ல இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு கொடுத்துருக்க டேர்ம். ஸோ இதை ஸ்கொயர் ரூட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இதையும் டாட் வச்சுக்கிங்க. அதனால தான் இங்கே நம்ம என்ன எடுத்துருக்குறோம், ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ ஃபைவ்னு எடுத்துருக்குறோம். ஸோ இந்த சைடு நான் இப்போ எரேஸ் பண்ணிக்கிறேன், ஸோ that அடுத்தது போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் கண்டுபிடிச்சோம். இப்போ பாயிண்ட் ஒன் டூ ஃபைவ்க்கு என்ன பண்ணணும், நம்ம கியூப் ரூட் எடுக்கணும். So find the cube root of the zero point one twenty five. Zero point one twenty five sorry zero point one two five எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? Zero point five into zero point five you will get zero point two five. Zero point two five into zero point five it is equal to zero point one two five. So final answer is zero point five. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா உள்ளே இருக்கிறது ஸ்கொயர் ரூட்டு தான், வெளியில இருக்கிறது தான் cube root. So first square root கண்டுபிடிங்க. ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆன்சருக்கு கியூப் ரூட் கண்டுபிடிங்க. ஸோ நம்பர் வேல்யூ வேணா மாற்றி கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம்.
Simplify two by seven minus ஒரு ஃப்ளவர் ப்ராக்கெட்டுக்குள்ள one by four divided by two by three plus five by six. இப்போ நீங்கள் குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூமரிக்கல் நம்பராக முழு ஃபுல் நம்பராக கொடுத்துருப்பாங்க. இப்போ குரூப் ஒன், குரூப் டூ இந்த காம்பினி காம்பினேஷனுக்கு உங்களுக்கு டிவைடர்லேயும் வரும், டெசிமல்ஸ்லேயும் வரும். ஸோ எந்த காம்பினேஷன்ஸில் கொடுத்தாலும் லாஜிக் என்னதான், சேம் லாஜிக் தான். போர்ட் மாஸ் ரூல் தான் நம்ம இங்கேயும் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ப்ராக்கெட் இருக்குது. இந்த ஃப்ளவர் ப்ராக்கெட் தான் நம்ம ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். நல்லா பாருங்கள், இந்த ஃப்ளவர் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒன் பை ஃபோருங்கிறதே ஏற்கனவே ஒரு வகுத்தல்ல தான் இருக்குது. டூ பை த்ரீயும் ஒரு வகுத்தல்ல தான் இருக்குது. வகுத்தலின் கீழ் வகுத்தல் வந்தால் என்ன பண்ணணும்? அதை தலைகீழாக்கி பெருக்கல் பண்ணணும். ஸோ அதை தான் இப்போ பண்ண போகிறோம். Divide the fractions in divide the fractions inside the bracket. இல்லை பாருங்க, one by four into divided by two by த்ரீங்கிறத நம்ம எப்படி எழுதணும்னா one by four into one by four into three divided by two. So இது அப்படியே இந்த செகண்ட் டேர்ம் மட்டும் தலைகீழாக்கி நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ இது அப்படியே தான் பண்ணி மல்டிப்ளை பண்ணிக்க போகிறோம். ஸோ த்ரீ டிவைடட் பை எயிட்டுன்னு நமக்கு இங்கே ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதை அப்படியே வச்சுக்கிங்க. இப்போ இந்த த்ரீ பை எயிட் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணால் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் equation? Two by seven minus three by eight plus five by six. இப்போ இந்த எல்லாமே அடிஷன் சப்ராக்ஷனில் தான் இருக்குது. மல்டிப்ளிகேஷனோ டிவைடரோ அந்த மாதிரிலாம் எந்த காம்பினேஷனுமே இப்போ இங்கே இல்லை. பட் இருந்தாலும் அடிஷனோ சப்ராக்ஷனோ பண்ணணும்னு நீங்கள் என்ன கண்டுபிடிச்சாகணும்? எல்சிஎம் கண்டுபிடிச்சாகணும். அதுதான் பேசிக் ஸ்டெப். ஸோ இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது நியூமெரிக்கல் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்? எப்படி டிவைட் பண்ணலாம்? இதை சிம்பிளாக நீங்கள் எது பண்ணணும்னாலும் பண்ணலாம். நான் இப்போ ஒரு மெத்தடில் சால்வ் பண்ணுறேன். So seven eight and then six. So common number என்ன பாருங்க, டூ காமனாக இருக்குது. ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ செவன் அப்படியே எழுதிடுங்க. ஸோ இங்கே ஃபோர் டூஸ் வரும், இங்கே த்ரீ டூஸ் வரும். திருப்பி என்ன பண்ணலாம்? டூவால் டிவைட் பண்ணலாம். ஸோ செவன் அப்படியே எழுதிடுங்க. டூ அண்ட் then three, திருப்பி டூவால் பண்ணுங்க. Seven three one three. So இப்போ செவன் த்ரீலாம் அப்படியே தான் வரும், நோ அதர் ஆப்ஷன். ஸோ இதை நம்ம அப்படியே தான் எடுத்துக்கிட்டாகணும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா டூ கியூப் வருது. Two cube into seven into three. So அதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். So two cube into seven into three, two cube Seven into three. So ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட் நமக்கு கிடைக்குது. One sixty eight. இப்போ ஒரு ஒரு டேர்ம் இருக்குது பாருங்க, இங்கே two by seven, three by eight, five by six. அந்த ஒரு ஒரு டேர்மை ஒன் சிக்ஸ்டி எயிட்டாக மாற்றணும். அப்போ எதோட எந்த டேர்மோட மல்டிப்ளை பண்ணுனா நமக்கு ஒன் சிக்ஸ்டி எயிட் கிடைக்கும்னு நமக்கு முதல்ல தெரியணும். ஸோ அதனால் ஒரு ஒரு டேர்மையும் முதல்ல numerator denominator, for example two by செவனை twenty ஃபோரால் multiply பண்ணணும். அதே மாதிரி த்ரீ பை எயிட்டை டுவெண்ட்டி ஒன்னால் மல்டிப்ளை பண்ணணும். Both numerator as well as denominator. Five by சிக்ஸும் அப்படி தான் டுவெண்ட்டி எயிட்டால் மல்டிப்ளை பண்ணணும். டுவெண்ட்டி ஃபோரால் மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தா டினாமினேட்டர் ஒன் சிக்ஸ்டி எயிட் வந்துடும், நியூமரேட்டர் ஃபார்ட்டி எயிட்டாக மாறிடும். த்ரீ பை எயிட்டு டுவெண்ட்டி ஒன்னால் மல்டிப்ளை பண்ணும்போது நியூமரேட்டர் சிக்ஸ்டி த்ரீயாக மாறிடும், டினாமினேட்டர் ஒன் சிக்ஸ்டி எயிட்டாக மாறிடும். ஃபைவ் பை சிக்ஸை டுவெண்ட்டி எயிட்டால் மல்டிப்ளை பண்ணும்போது நியூமரேட்டர் ஒன் ஃபார்ட்டியாக மாறும், டினாமினேட்டர் ஒன் சிக்ஸ்டி எயிட்டாக மாறிடும். இப்போ ஒரு ஒரு டேர்முக்கும் காமனாக ஒரே டினாமினேட்டர் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணிட முடியும். ஸோ இதை ஆட் பண்ணீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும், one forty eight minus sixty three plus one forty. So one eighty எயிட்டிலிருந்து sixty three subtract பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் ஆன்சர், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் கிடைக்கும். ஸோ இங்கே கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா one twenty five divided by one sixty eight. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். என்ன டேர்ம் கொடுத்துருந்தாலும் போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணுங்க. போர்ட் மாஸ்னா என்ன? Bracket, order, division, multiplication, addition, subtraction. இந்த ரூலை அப்ளை பண்ணணும். எல்சிஎம் அப்ளை பண்ற மாதிரி இருக்குதுன்னா எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு நீங்க அப்ளை பண்ணணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Simplify five one divided by two plus three by four of eight divided by nine. So இதில் பாருங்க, ஆப்ஷன்ஸும் கலப்பு பின்னம்ல கொடுத்துருக்காங்க, ஆர் மிக்ஸ்டு டெசிமல். அதே மாதிரி கொஷின் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்னு என்ன பண்ணணும், மிக்ஸ்ட் நம்பர் எல்லாத்தையும் தகா பின்னமா மாற்றணும். அதாவது கலப்பு பின்னத்தை தகா பின்னமா மாற்றுதல். இந்த தகா பின்னமா எப்படி மாற்றலாம்னு பாருங்க. ஃபைவ் ஒன் டிவைடட் பை டூங்கிறது என்னன்னா, இந்த ஃபைவையும் டூவையும் மல்டிப்ளை பண்ணி மேலே இருக்குது பாருங்க நியூமரேட்டர்ல, அதை ஆட் பண்ணி டிவைட்ல அப்படியே எழுதணும். So five into two plus one divided by two, அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு, லெவன் டிவைடட் பை டூ கிடைக்கும். ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ three by four of eight divided by நைன்ங்கிறதால நம்ம மல்டிப்ளை தான் பண்ணணும். இதை மைண்டில் வச்சுக்கிங்க. கொஷினில் அடிஷன், சப்ராக்ஷன், டிவிஷன் இந்த மாதிரி சிம்பிள் கொடுக்காம ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா ஆஃப்னா பெருக்க தான் வேண்டும். So three by four into eight divided by nine. So அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா twenty four divided by thirty six கிடைக்கும். இது ரெண்டையுமே டுவெல்லால் டிவைட் பண்ணீங்கன்னா two twelves are twenty four and three twelves are thirty six. So two by three கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு ஆன்சரையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போ eleven divided by two plus two divided by three. இதை நம்ம ஜஸ்ட் அப்படியே ஆட் பண்ண முடியுமா? முடியாது. என்ன பண்ணணும்னா எல்சிஎம் தான் எடுத்தாகணும், வேற வழி இல்லை. ஸோ இப்போ எல்சிஎம் எடுக்கும்போது என்ன ஆகும் பாருங்க, டினாமினேட்டரில் டூ பவர் இருக்குது, இதே போல் த்ரீ ஒரு டேர்ம் தான் இருக்குது. ஸோ எல்சிஎம் என்ன வேல்யூ வரும்? சிக்ஸ் தான் வரும். L C M equal to six, two into three six. நியூமரேட்டரில் வரணும், டினாமினேட்டரில் வரணும்னா நியூமரேட்டரையும் என்ன அதாவது எந்த டேர்மால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டேர்மை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும், செகண்ட் டேர்மை டூவால் டிவைட் பண்ணணும். Both numerator as well as denominator. So நியூமரேட்டரை first டேர்மால் த்ரீயால் divide பண்ணி மல்டிப்ளை பண்ணி த்ரீயால் டிவைட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய answer thirty three divided by six. Two by த்ரீயை டூவால் மல்டிப்ளை பண்ணி டூவால் டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபோர் பை சிக்ஸ். இப்போது இதை டைரெக்டாக எழுதலாம். Thirty three by six plus four divided by six it is equal to thirty seven divided by six. But ஆனால் நம்ம கொடுத்துருக்க ஆன்சர் கூட எதோடையும் மேட்ச் ஆகலை. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஆன்சர் தகா பின்னம்ல இருக்குது. அதாவது தகா பின்னம்னா வகுக்க முடியாதது. அப்போ இதை மிக்ஸ்டு பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணலாம்? எது வரைக்கும் வேல்யூ மல்டிப்ளை பண்ணலாம்? Six six are thirty six. So six six are thirty six. So இதால் சிக்ஸால் தான் டிவைட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் என்ன இருக்குதோ அதை நியூமரேட்டரில் எழுதிருங்க. So six one by six. So option B தான் சரியான ஆன்சர். இங்கே தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றணும். So six into six thirty six கிடைக்கும், ரிமைண்டர் ஒன்று. ஸோ அதை எப்படி எழுதுவோம்னா six one divided by six அந்த காம்பினேஷனில் எழுதுவோம். ஸோ ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Simplify four divided by three plus three divided by two minus five divided by three divided by thirty divided by twelve minus twelve divided by nine into minus twenty-seven divided by sixteen. So பாருங்க இங்க எப்படி எப்படி காம்ப்ளிகேட்டடாக இந்த multiplies multiplication of multiple symbols கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறது? போர்ட் மாஸ் ரூல் தான் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன அப்ளை பண்ணணும்? டிவைடர் அப்ளை பண்ணலாம். ஸோ டிவைட் பண்ணும்போது என்ன பாருங்கள், இந்த டேர்ம் மட்டும் பாருங்கள், இதுதான் டிவைடட் டேர்ம். ஸோ இதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள் இப்போதைக்கு.
இப்போதைக்கு டிவைட் பண்ணும்போது என்ன, வகுத்தலின் கீழ் வகுத்தல் வந்தால் செகண்ட் டைம் என்ன பண்ணணும், தலைகீழாக்கி பெருக்கணும். So five divided by three divided by thirty divided by டுவெல்ங்கிறத five divided by three into twelve divided by தேர்ட்டின்னு மாற்றலாம். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், சிக்ஸ்டி டிவைடட் பை நைன்ட்டி கிடைக்கும். இதை ஃபிஃப்ட் தேர்ட்டியால் டிவைட் பண்ணலாம். காமன் டேர்ம் is thirty. தேர்ட்டியால் divide பண்ணும்போது two thirty are sixty, three thirty equal to ninety. So இங்கே கிடைக்கக்கூடிய answer two by three. So நம்ம இப்போ அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது என்ன இருக்குது பாருங்க, மல்டிப்ளிகேஷன். இந்த டேர்ம்ஸ் இப்போ அடுத்த செட் ஆஃப் டேர்ம்ஸை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. இதை ரெண்டையும் மல்டி கன்சிடர் பண்ணி மல்டிப்ளை பண்ண போகிறோம். Twelve divided by nine into minus twenty seven divided by sixteen. இப்போ இதில் த்ரீயால் டிவைட் பண்ணலாம். ஸோ இது ஃபோர் டிவைடட் பை த்ரீன்னு நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ஸோ இது இங்கே டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபோர் கிடைச்சிரும். இதை டிவைட் பண்ணும்போது நைன் கிடைக்கும். இது கிடைக்கும்போது நைன் கிடைக்கும். இங்கேயே டிவைட் பண்ண போடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இங்கே போட்டிருக்கேன் உங்களுக்கு எனிஹவ். ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா minus nine divided by four. So அந்த ஆன்சரையும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு பேசிக் கிவன் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போ எப்படி இருக்கும், four divided by three plus three divided by two minus two divided by three. இந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரிமைனிங் சிம்பிள்ஸை அப்படியே வச்சுக்கணும். ஏதாவது ஒரு சைன் மிஸ் பண்ணீங்கனாலும் ஆன்சர் மாறிடும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க. Four divided by three plus three divided by two minus two divided by three. இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது பாருங்க, அந்த மைனஸ் தான் இந்த minus. So minus of minus nine by four. இதில் பாருங்க, இங்கேயும் டூ பை டினாமினேட்டர் த்ரீ, இங்கேயும் டினாமினேட்டர் த்ரீ. அதை ரெண்டையும் நம்ம டைரெக்டாக இப்போ எடுத்து என்ன பண்ணலாம், சப்ராக்ட் பண்ணிக்கலாம். So four divided by three minus two divided by three plus three divided by two minus into minus ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ அது நைன் பை ஃபோராக கிடைக்கும். Four minus two divided by three equal to two divided by three. So இப்போ நமக்கு இருக்கக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா two divided by three plus three divided by two plus nine divided by four. இப்போ காமனாக என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுத்தாகணும். ஸோ எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா two square into three. So எல்சிஎம்மோட value பார்த்தீங்கன்னா டுவெல்லு.
எல்சிஎம்மோட வேல்யூ டுவெல் வரணும் போத் நியூ டினாமினேட்டரில் எல்லா ஈக்குவேஷன் எல்லா டேர்ம்ஸ்லேயும். அப்போ நியூமரேட்டரை ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோரால் மல்டிப்ளை பண்ணணும், செகண்ட் டேர்மை சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணணும், தேர்ட் டேர்மை த்ரீயால் மல்டிப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி டிவைட் பண்ணி எழுதும் மல்டிப்ளை பண்ணி எழுதும்போது என்ன வரும் பார்த்தீங்கன்னா two by three will become eight by twelve, three by two will become eighteen divided by twelve, nine by four will become twenty seven divided by twelve. மேலேயும் கீழேயும் ஒரே நம்பரால் தான் மல்டிப்ளை பண்ணணும். டினாமினேட்டர் மட்டும் மல்டிப்ளை பண்ணினீங்கன்னா ராங் ஆகிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒரே காமன் டேர்ம்ஸாக தான் இருக்குது. ஸோ இப்போது ஆட் பண்ணலாம். Eight plus eighteen twenty six, twenty six plus twenty seven it is equal to fifty three divided by twelve. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சருக்கு கம்பேர் பண்ணும்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ நல்லா பார்த்துக்கங்க, எல்லாத்துலேயுமே பின்னத்தில் தான் உங்களுக்கு ஆன்சர் கொஷின்ஸ்க்கு வருது. அந்த பின்னத்தில் இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணணும், அப்புறம் எல்சிஎம் எடுக்கணும், எல்சிஎம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணுற மாதிரி தான் வரும். நிறைய கொஷின்ஸ் இந்த டைப்பில் தான் வரும் உங்களுக்கு குரூப் ஒன் குரூப் டூக்கெலாம், group two A also. So அதனால் இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். Simplify hundred plus eight divided by two plus three into two minus six divided by two. So இப்போ நமக்கு போர்ட் மாஸ் ரூல் தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல இந்த ஃப்ளவர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுல எவாலுவேட் பண்ணலாம். ஃப்ளவர் ப்ராக்கெட்டுக்குள்ளேயே ரெண்டு டேர்ம் இருக்குது, த்ரீ இன்ட்டு டூ ஒன்று இருக்குது, and then six divided by two இருக்குது. ஸோ முதல்ல த்ரீ இன்ட்டு டூ மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? சிக்ஸ் கிடைக்கும். அதே போல் சிக்ஸ் டிவைடட் பை டூனா த்ரீ கிடைக்கும். ஸோ இந்த ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். Three into two six, six divided by two three. இப்போ இதை ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு அதே ஃப்ளவர் ப்ராக்கெட்டுக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? Six minus three. So answer என்ன கிடைக்கும்? த்ரீ. ஸோ இந்த ஹோல் ஃப்ளவர் ப்ராக்கெட் டேர்முக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய ஆன்சர் என்னதான்? த்ரீ தான் நமக்கு இங்கே இருக்குது. அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய டேர்மில் நம்ம என்ன பண்ணணும்? போர்ட் மாஸ் ரூல் தான் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி ஆகணும். So divider eight divided by two பண்ணணும். இப்போ next eight divided by two என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஃபோர் கிடைக்கும். எயிட் டிவைட் பை டூ ஃபோர்னா one nought four plus three one nought seven. So one nought seven தான் இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் கரெக்டான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர் இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். Nine sixty three plus four seventy six whole square plus nine sixty three minus four seventy six whole square divided by nine sixty three into nine sixty three plus four seventy six into four seventy six. இதில் நல்லா பாருங்கள், ஒரே டேர்ம் தான் வருது. அது வந்து நைன் சிக்ஸ்டி த்ரீயை ஏன்னு எடுத்துக்கலாம், ஃபோர் செவன்ட்டி சிக்ஸை பின்னு எடுத்துக்கலாம். அப்போ இது எப்படி இருக்குது? மேலே நியூமரேட்டர் பாருங்க, It is in the form of A plus B, A plus B the whole square, A plus B the whole square plus A minus B the whole square divided by இது வந்து என்னது A square அடுத்தது plus B square. இந்த ஃபார்மெட்டில் தான் இருக்குது. A plus B the whole square plus A minus B the whole square divided by A square plus B square ஃபார்மேட்டில் இருக்குது. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா one double four nine, four ninety seven, two ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. A plus B the whole square என்ன ஃபார்முலா நல்லா பாருங்க. A square plus B square plus two A B plus two A B கிடைக்கும். அதே மாதிரி A minus B the whole square என்ன? A square A square plus B square minus two A B. இப்போ இது ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? இந்த டூ ஏபியும் டூ ஏபியும் கேன்சல் ஆகிடும். ஸோ என்ன ஆன்சர் கிடைக்கும்? Two times you are having A square plus B square. A square plus B square தான் நியூமரேட்டரில் இருக்கும். அப்போ டினாமினேட்டர் பாருங்க, A square plus B square இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரும் இந்த ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். ஸோ இதுதான் இதுதான் நியூமரேட்டர் டேர்ம். இந்த இடத்துல இருக்கிறது தான் நியூமரேட்டர். ஸோ டூ தான் இங்கே கிடைச்சிருக்கிறதுல நமக்கு கரெக்டான answer. So option C is the correct answer. Option C தான் சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கொஷின்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை எல்லாத்தையும் கண்டினியூஸாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.